நாடு முழுவதும் உள்ள தனியார் மற்றும் அரசு ஊழியர்கள் தாக்கல் செய்த வருமான வரி ரிட்டர்ன்களை வருமான வரித்துறை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. குறிப்பாக 2025 மதிப்பீட்டு ஆண்டுக்கான அசெஸ்மென்ட் இயர் சுமார் 1.65 லட்சம் ரிட்டர்ன்களை ஆய்வு செய்ய வருமான வரித்துறை திட்டமிட்டுள்ளது. இதற்கான நோட்டீஸ்களை அனுப்புவதற்கான கடைசி தேதி ஜூன் 30 ஆகும். எனவே 2024 முதல் 25 வரை நிதியாண்டில் தாக்கல் செய்யப்பட்ட வருமான வரிக் கணக்குகளை ஆய்வு செய்வதற்கான அறிவிப்புகள் ஜூன் 30 க்குள் அனுப்பப்பட வேண்டும். முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் வழக்குகளின் எண்ணிக்கை 3 முதல் 4 மடங்கு அதிகமாகும். இது ஒரு பெரிய அதிகரிப்பாக கருதப்படுகிறது. வருமான வரித்துறை வட்டாரங்களின் தகவல்படி, வருமான வரிச் சட்டம் 1961 பிரிவு 143(2) அன் கீழ் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு 1 லட்சத்துக்கும் அதிகமான நோட்டீஸ்கள் ஏற்கனவே அனுப்பப்பட்டுள்ளன. இதன் மூலம் தாக்கல் செய்யப்பட்ட வருமான வரி கணக்குகளை விரிவாக மதிப்பீடு செய்து சரிபார்க்கும் நடைமுறை தொடங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நோட்டீஸ்கள் அனுப்பப்படுவதற்கான முக்கிய காரணங்களாக அசாதாரணமான பண டெபாசிட்கள், கணக்கில் காட்டப்படாத அதிகப்படியான வங்கி வரவுகள், தவறான ஆதாரங்கள் மூலம் செய்யப்படும் முதலீடுகள், ஜிஎஸ்டி தரவுகளுடன் ஒப்பிடும்போது ஏற்படும் விற்பனை முரண்பாடுகள் மற்றும் இணைப்பு மற்றும் கையகப்படுத்துதல் M&A தொடர்பான முரண்பாடுகள் ஆகியவை உள்ளன. கம்ப்யூட்டர் அசிஸ்டட் ஸ்க்ரூட்டினி செலெக்ஷன் எனப்படும் கணினி உதவி ஆய்வு தேர்வு முறையை வருமான வரித்துறை பயன்படுத்துகிறது. இது ஒரு தரவு சார்ந்த, ஆபத்து அடிப்படையிலான அமைப்பு. இதன் மூலம் வருமான வரி கணக்குகளை ஆய்வு செய்ய முடியும். இந்த அமைப்பு ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட ஆபத்து காரணிகள் மற்றும் தெரிவிக்கப்பட்டுள்ள வருமானம், செலவு அல்லது பரிவர்த்தனைகளில் உள்ள முரண்பாடுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் வழக்குகளை தேர்ந்தெடுக்கிறது. இதன் விளைவாக நாடு முழுவதும் கண்காணிக்கப்படும் வழக்குகளின் மொத்த எண்ணிக்கை 2.5 முதல் 3 லட்சமாக உயர்ந்துள்ளது. இதற்கு முன்பு 2022, 2023 மற்றும் 2024 நிதியாண்டுகளில் ஆண்டுதோறும் சராசரியாக 50,000 முதல் 60,000 வரையிலான வழக்குகளே ஆய்வு செய்யப்பட்டன. ஆனால் 2025 மதிப்பீட்டு ஆண்டில் மேம்படுத்தப்பட்ட தரவு பகுப்பாய்வு, கடுமையான விதிமுறைகள் மற்றும் நிதி தரவுத்தளங்களின் ஒருங்கிணைப்பு காரணமாக இந்த எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் உயர்ந்துள்ளது. வருமான வரி செலுத்தும் போது கிரிப்டோகரன்சி மூலம் கிடைக்கும் வருமானத்தை மறைத்தால் கடுமையான விளைவுகள் ஏற்படும். கிரிப்டோகரன்சி பரிவர்த்தனைகள் வெளிப்படையானவை என்பதால், வருமானத்தை மறைப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அபராதம் மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்கு வழிவகுக்கும். வருமான வரித்துறையானது பல்வேறு முறைகேடுகளை கண்டறிந்து, வரி ஏய்ப்பு செய்பவர்களை கண்காணித்து வருகிறது. இதன் மூலம் சரியான முறையில் வருமான வரி செலுத்துவதை உறுதி செய்ய முடியும்.